வார்த்தை ஏதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரேண்டி.
அக்கா, ஐஸ் நல்லா இருக்கா?
தம்பி, சூப்பரா இருக்குடா. அதுவும் இந்த டபுள் கலர் சேமியா ஐஸ் செம்மையா இருக்கு தெரியுமா?
மோடு முட்டி என்ன, நிறைய பழம் போட்டிருக்க, சூப்பரா இருக்கு தெரியுமா? ஆமா ஆமா, ஏன் ஐஸ்ல கூட நிறைய பழம் போட்டிருக்கு. ஏன் ஐஸ்ல இந்த அண்ணன் ஏதோ ஒரு பழத்தை அரைச்சு ஊத்தி இருக்கு, அதுவும் டேஸ்டா தான் இருக்கு.
என்ன சொல்லு தம்பி, இந்த டபுள் கலர் சேமியா ஐஸ் டபுள் கலர் சேமியா ஐஸ் தான். அதுவும் இந்த பால் ஐஸ்ல சேமியா போட்டிருக்க பாரு, அப்படியே செம்மையா இருக்குடா.
அதெல்லாம் ஒரு நேக்கு இருக்குக்கா, அதுபடி செய்யணும். அப்படி செஞ்சோன்னு வச்சுக்கோயேன், நல்லா செம்மையா இருக்கும்.
அப்படியாடா தம்பி, நாங்க செஞ்சாலும் இது வராதோ?
வரும்க்கா, கத்துக்கிட்டா செய்யலாம், கத்துக்கிட்டா வராதுன்னு ஒன்றும் இல்லை.
ம்.
ஐஸ் ஐஸ் ஐஸ், பால் ice, cup ice, ice ice ice, பால் ஐஸ், கப் ஐஸ், சேமியா ஐஸ்.
தம்பி, நான் சொல்றேனே.
கூப்பிடுக்கா, யார் கூப்பிட்டான்னு எனக்கு வியாபாரம் ஆனா சரிதான்.
ஐஸ் ஐஸ் ஐஸ், பால் ice, cup ice.
சீனி தேக்கா, ஐஸ்கார கூப்பிடுறதோட நீ கூப்பிடுறது நல்லா இருக்குக்கா, கூப்பிடு.
ஐஸ் ஐஸ் ஐஸ், பால் ஐஸ், கப் ஐஸ், cone ice.
ஆமாண்டா, அக்கா கூப்பிடுறது நல்லா இருக்குல்ல?
ஏய், நம்மள கூப்பிடுவோம். Ice ice ice.
ice ice Ice. Ice வேணுமா? ஐஸ், பால் ஐஸ், கப் ஐஸ், பழ ஐஸ், எல்லா ஐஸும் நம்ம மூடு முட்டி அண்ணன் கிட்ட இருக்கு. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
ம்.
நல்லா டேஸ்டா இருக்குடா இன்னைக்கு.
ஏக்கா, நீ இந்த கேம்புக்கு வந்த டாக்டர் கூட தானே இருந்த? டாக்டர் தானே இந்த புள்ளைய கூட சேர்ந்து சுத்திட்டு கிடக்குற?
ஏண்டா, டாக்டரா இருந்தா புள்ளைய கூட சேர்ந்து சுத்தக்கூடாது, ஐஸ் திங்க கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ்ல இருக்கா?
அப்படிலாம் இல்லக்கா, சுத்தலாம். ஹைஜீனிக்கு அது இதுன்னு டாக்டர்லாம் பேசுவாங்க. நீ ஐஸ் வாங்கி திங்கிறிய, அதான் பார்த்தேன்.
அதெல்லாம் பேசுவாங்க தான், சாப்பிடக்கூடாது தான். நீ எப்படிடா நல்ல தண்ணியில செஞ்சியா இல்லை வீணா போன தண்ணியில செஞ்சியா?
ஏக்கா ஏக்கா, நானே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேன் பத்தியா? நான் நல்ல தண்ணியில தான்க்கா செஞ்சேன். நீ ஏன் பொழப்புல ஏதாவது மண்ணள்ளி கொட்டிடாத.
ஐஸுமா ஐஸு, நல்ல சுவையான ஐஸ், டேஸ்டான ஐஸ். ஓடியாங்க ஓடியாங்க. போனா வர்றது பொழுது போனா கிடைக்காது. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. ஐஸு ஐஸு, டபுள் கலர் சேமியா ஐஸு, ஐஸு ஐஸு, சேமியா போட்ட பால் ஐஸு.
வசந்த மாமா வாங்க, நீங்க ஒரு ஐஸ் திங்கிறீங்களா? ஏலே, ஸ்ரீனி தேக்கா மாட்டிக்கிச்சுடா. ஆமா இல்ல, இன்னைக்கு ஆஸ்பத்திரி போறத கட் அடிச்சிட்டுல நம்ம கூட விளையாண்டது.
ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க? நீ என்ன பொட்டி கடையில் வேலை பார்க்குறேன்னு நினச்சிட்டு இருக்கியா? உன் இஷ்டத்துக்கு லீவ் போடுறதுக்கு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற ஒரு டாக்டர் அறிவே இல்லாமல் லீவ் எடுத்திருக்கேன்.
போச்சு போச்சு, மாமா ஃபுல் ஃபார்ம்ல வந்திருக்கு. இன்னைக்கு திட்டு தான்.
எவ்வளோ திட்டம் ஐஸ் திங்கிறத பத்தியா?
அண்ணா உங்களுக்கு வேணுமான ஐஸு? பால் ஐஸ் இருக்கு, கோன் ஐஸ் இருக்கு, கப் ஐஸ் இருக்கு, டபுள் கலர் சேமி ஐஸ் இருக்கு. உங்களுக்கு எந்த ஐஸ்னா வேணும்?
இன்னும் மிச்சம் மீதி ஐஸ் இருந்தா இல்லை அந்த பொட்டியே கழட்டி அவ கையில கொடுத்துட்டு போ, அவளே மொத்தமாக தின்னுட்டு காசை கொடுத்துருவான். பாரு நல்லா பைத்தியக்காரி, திட்டுறோம் எங்கேயாவது வரைக்குதா பாரு.
மாமா ஐஸ் சாப்பிடுறீங்களா? ஆமா மாமா, நல்ல டேஸ்டா இருக்கு. ஐஸ் சாப்பிடுறீங்களா?
ஏய் சின்ன பசங்களாம் ஐஸ் சாப்பிடக்கூடாதுல்ல, மழை வர்ற மாதிரி வேற இருக்கு. ஐஸ் சாப்பிட்டீங்கன்னா சளி பிடிக்கிறதுக்கா?
ஸ்ரீநிதி அக்கா தான் சொல்லுச்சு, ஐஸ் சாப்பிடுங்க, நான் வீட்ல சிரப்லாம் வச்சிருக்கேன், ஐஸ் சாப்பிட்ட உடனே போய் வாயில ஒரு ஒரு முடி ஊத்திக்கலாம், சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி தான் ஐஸ் வாங்கி சாப்பிடலாம்னு சொல்லுச்சு.
நல்லா சூப்பர் டாக்டர் தானே. சளி பிடிச்சதுக்கு அப்புறம் வைத்தியம் சொல்லாம சளி பிடிக்கிறதுக்கு முன்னாடியே வைத்தியம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சளி பிடிக்கிறது எப்படின்னு கத்து தரீங்க இல்ல?
மாமா ஐஸ் சாப்பிட்டு சளி பிடிச்சதா அக்கா சிரப் தரேன் இருக்கே, அப்புறம் என்ன, சாப்பிடலாம் ஐஸ். நீங்களும் சாப்பிடுங்க. உங்களுக்கு ஏதாவது மாத்திரை மருந்து இருந்தா எடுத்து போட்டுக்கலாம்.
சாப்பிட்றீங்களா அண்ணா ஒரு ஐஸு?
ஆண்டி நீ வீணா போறது இல்லாம இந்த பசங்களையும் வீணாக்குறியா? இவ்வளோ பேசுறோம், வாயை திறக்கிறாள பத்தியா? இப்பதான் ரசிச்சு ஐஸ் சாப்பிட்றா.
அண்ணா ஐஸ் வேணுமா வேணாமா? ஒரு முடிவுக்கு வாங்க.
ஐஸ் எனக்கு வேணாம், நீ கிளம்பு தம்பி. காசுலாம் கொடுத்துட்டாங்களா?
அதெல்லாம் அந்த அக்கா கொடுத்துட்டாங்கண்ணா. ஒரு வாரத்துக்கு சாப்பிட வேண்டிய ஐஸுக்கும் சேர்த்து கொடுத்துருக்காங்க.
ஓ, அட்வான்ஸ்டு புக்கிங்லலாம் ஐஸ் சாப்பிட்றாங்களா மேடம்?
ஆமாண்ணா, இன்னைக்கு மட்டும்தான் இங்க கொடுக்க சொல்லிருக்காங்க. நாளையிலேருந்து ஆஸ்பத்திரியில வேலை பார்க்குறாங்கல்ல, அங்க வந்து கொடுக்க சொல்லிருக்காங்க.
ஆமா மாமா, எங்களுக்கு நாள்ல இருந்து அக்கா அண்ணன் பள்ளிக்கூடத்து பக்கம் வரும்ல, அங்கேயே கொடுக்க சொல்லிடுச்சு. அதனால எங்களுக்கு சேர்த்து அக்கா காசு கொடுத்துருச்சு. ஒரு வாரத்துக்கு எங்களுக்கு அண்ணன் ஸ்கூல்ல வந்து டெலிவரி பண்ணுவாரு, அக்காவுக்கு ஹாஸ்பிட்டல்ல வந்து ஐஸ் டெலிவரி பண்ணுவாரு.
அடி பாவி, எப்படிலாம் ஐஸ் புக் பண்ணியிருக்கா பத்தியா? சாப்பிட்றத பார்த்தா நம்மளுக்கே சாப்பிடணும்னு தோணுது. ம் ஏய் ஐஸ் சாப்பிட்டது போதும், எல்லாம் வீட்டுக்கு கிளம்புங்க.
மாமா நாங்க போல, நீ தான் எங்கே போற போலயே போ.
அண்ணனை பார்த்தா அக்கா கிட்ட ஏதோ ரூட் விட வந்த மாதிரி தெரியுது. அப்படிதான் இருக்கு பார்வலாம். இந்த பசங்க வேற நடுவுல ஏதோ காமெடி பண்ணுது.
ஏய் மணி, லில்லி, அமுதா எல்லாம் போங்க, உங்க அம்மாலாம் தேடிட்டு இருக்காங்க அங்க.
<laughs> மாமா பாயிண்ட புடிச்சது தெரியுமா?
என்ன பாயிண்ட் பிடிச்சிங்க போ மேடம்?
அத நான் சொல்றேன் மாமா. ஏன் மாமா, எங்க அன்பழகிய இந்த டாக்டர் சுத்தி சுத்தி வரும்போது நீ தானே கூட வருவ. அன்பழகி கிட்ட டாக்டர் பேசணுன்றதுக்காக நாங்க கேட்டதெல்லாம் வாங்கி தந்திருக்க, ஞாபகம் இருக்கா மாமா? ஆமா, இந்த மாமா அன்பழகி அக்காவுக்காக அந்த சரவண மாமாவுக்காகவே வாங்கி கொடுத்தது. அப்படி இருக்கும்போது இப்ப இந்த மாமாவுக்கு இந்த அக்காட்ட பேசணும்னு வந்திருக்கு போல. அப்ப நம்ம கேட்காததெல்லாம் வாங்கி தருமே. என்ன மாமா, லிஸ்ட் இப்ப எழுதி தரட்டுமா இல்ல நாளைக்கு எழுதி தரட்டுமா? ஏன்னா இனிமேல் அக்காவை பார்க்கணும்னா எங்க பர்மிஷன் வேணும்?
எப்பா புள்ளைங்களா இல்ல புளி முட்டையான்னு தெரியலையே.
எங்கேயாவது வயசுக்கு தகுந்த பேச்சு பேசுறீங்களா?
நாங்களும் வயசுக்கு தகுந்த மாதிரி பேசணும்னு தான் நினைக்கிறோம். இவ்வளவு நாள் அன்பழகி விளையாண்டுச்சு, தோ இப்போ வந்து இந்த அக்கா விளையாடுது. எங்க கூட செட்டா எந்த பிள்ளைகளும் தான் விளையாட மாட்டுதே. இந்த மாதிரி பெரிய பிள்ளைங்க வந்து விளையாண்டா அப்புறம் நாங்க அந்த மாதிரி டிமாண்ட் வைக்க வேண்டியதுதான் மாமா வரும். எங்களுக்கு அதுவும் ஒரு விதத்துல வசதியா இருக்குல்ல மாமா, எங்களுக்கு ஜாலி தான். சரி மாமா, நீ பேசு, நாங்க பிரச்சனை பண்ணல. நாங்க போய் லிஸ்ட் எழுதி எடுத்துக்கிட்டு வரோம்னா. ஏய், இப்போதைக்கு ஒரு லிஸ்ட் சொல்லிட்டு போவோம்.
என்ன லிஸ்ட்டு?
இந்த வாரத்துக்கு ஐஸ் வாங்க அக்கா காசு கொடுத்துருச்சு. அடுத்த வாரம் ஃபுல்லா ஐஸ் வாங்கி சாப்பிடறதுக்கு நீ காசு கொடு மாமா.
அப்பாடி, 2 வாரத்துக்கு நம்ம ஐஸ் வித்துரும். எங்க எடுத்த முடிவு நம்மளுக்கு சாதகமா அமைஞ்சதுல நம்மளுக்கு ஒரு சந்தோஷம்.
என்னடா தம்பி, உனக்கு உன் பிரச்சனையா?
<laughs> ஆமாண்ண, நம்மளுக்கு சந்திரி சாக்கில் அப்படியே ஐஸ் வித்த மாதிரி ஆயிடுச்சுல்ல.
சரி, நீ ஐஸ் வித்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த பிள்ளைங்களும் வாங்கி தின்ன மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் கிளம்புறீங்களா கொஞ்சம்?
நாங்க கண்டிஷன் போட்டு கண்டிஷன் போட்டுக்கிட்டாலே டீசெண்டா கிளம்பிடுவோம் மாமா. நீ ஒன்றும் வருத்தப்படாத, போயிட்டு வரோம்.
கிளம்புமா, முதல்ல நீ கிளம்பு.
எங்க மூணு பேர்ல அவளுக்கு கொஞ்சம் அதிக அறிவை கடவுள் கொடுத்துட்டாரு மாமா, அதான் அப்படி இருக்கா.
ரொம்பவே கொடுத்துட்டாரு, இடத்த காலி பண்ணுங்க.
Ice ice.
Fruits ice.
இல்லடி, ஓசி ஐஸ்.
ஏய், நீ தான் ஐஸ் வித்துட்டியா அடுத்த வாரத்துக்கு சேர்த்து, அப்புறம் என்ன, கிளம்புடா.
சரிண்ணே சரிண்ணே, நான் போறேன். Ice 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 ice, semi ice, ball ice, cup ice, cone ice, ice ice.
Two கொல்றாளே, கொஞ்ச நாள் அலைய வைக்கலான்னு பார்த்தா இவன் நம்மளாலே வச்சுட்டு இருக்கான்.
ஐஸ் நல்லா இருக்கு, வேணுமா?
வேணும்.
அந்த தம்பி அப்பவே ஐஸ் வேணுமான்னு கேட்டான்ல, அப்பவே வாங்கியிருக்க வேண்டியதானே?
எனக்கு அந்த ஐஸ் வேணாம், இந்த ஐஸ் தான் வேணும்.
அதெல்லாம் தர முடியாது, நானே 2 ஐஸ் தான் வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் நீ தான் என் மேலே கோவமா இருக்கியே, அப்படி இருக்கும்போது நான் சாப்பிட்ட ஐஸ்லாம் எப்படி வாங்குவேன்?
ஆ, என்னை பார்க்க வச்சு சாப்பிட்டா உனக்கு வயிற்று வலிக்கும், அதனால அந்த நல்ல எண்ணத்தில் ஐஸ் வாங்கி சாப்பிட்றேன். மற்றபடி ஒரு பாசமும் இல்லை பாயாசமும் இல்லை.
ஓ அப்படியா?
ம், அப்படிதான்.
சரி சரி, எனக்கு வயிற்று வலிக்குன்றதுனால உனக்கு ஒரு ஐஸ் தரேன், சாப்பிடு. எந்த ஐஸ் வேணும்?
நெஞ்சு குழி விட்டு விட்டு துடிக்கும், அடி நெருப்புக்குள் இணைந்த நடுக்கம், முகத்துக்குள்.
முகத்துக்கும் சண்டையா, அட முத்தமிட வேறு இடம் இல்லையா? மழை துளி மழை துளி தொல்லையா, அட அடை மழை காக்க எண்ணம் இல்லையா? சுற்றி எல்லாம் எரிகிற.
எதுக்கு ஹாஸ்பிட்டல் வரல?
நீ இந்த கோவமா இருக்கியே, எப்படி வர்றது?
ஒர்க் பண்ணுறதுக்கு நீ வரப்போற. இதில் கோவமாக இருந்தால் உனக்கு என்ன, கோவம் இல்லாமல் இருந்தால் உனக்கு என்ன?
உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, வாடி டெய்லின்னு சொல்லு, வரேன். அப்படி இல்லைன்னா எனக்கு கேஸ் அப்பாயின்மெண்ட் இருக்கும்போது மட்டும்தான் வருவேன்.
திமிரு பேச்சு பேசாதடி, ஒழுங்கா வா.
முடியாது.
திமிரு பிடிச்சவன், கண்ணை பாரேன், கண்ணை பார்த்தாலே ஆஃப் ஆயிடுறேன். பேசின பேச்சு கலந்துட்டு இருப்பாளேன்னு சமாதானம் பண்ண வந்தா இங்கே ஐஸ் வாங்கி தின்னுட்டு நிற்கிறான்.
என்ன?
எனக்கெல்லாம் உன்னை பார்க்கணும் போல இல்லை, ஆனால் டெய்லி ஹாஸ்பிட்டல் வா.
முடியாது, வர முடியாது.
கண்ணிரண்டில் 100 வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும்.
என்ன
ஆ, ஒருத்தன் வழக்கமாக தடி வாங்க போனா என்ன நான் பார்த்துட்டு வரேன்.
இப்படியே தான் இருக்க போகிறல்ல?
ஆமாம்.
ஆனால் இன்னும் 2 நாளில் என்னை பொண்ணு பார்க்க வருவேன், அடுத்த 2 நாளில் நிச்சயதார்த்தம் பண்ணுவேன், அடுத்த ஒரு மாதத்தில் கல்யாணம் பண்ணுவேன், அப்படி தானே?
ஆமாம்.
உனக்கு தான் என்ன பிடிக்கலையே, அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்?
என் ஃபேமிலிக்கு ஒன்று பிடிச்சிருக்கு. அவங்க கூட இருந்தால் நீயும் சந்தோஷமாக இருப்ப, அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அவ்வளோதான் ரீசன்.
அப்பா அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
பார்க்குறேன் எவ்வளோ நாளைக்குன்னு பார்க்குறேன்.
உன்னாலே வீரப்பா 4 வருஷம் இருக்க முடியும்னா என்னால் வீரப்பா அட்லீஸ்ட் 4 மாதமாச்சும் இருக்க முடியாதா என்ன?
Best of luck Vasanth.
Thank you.
சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன, தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன, என்னை.
இப்போ எதுக்கு கிஃப்டெல்லாம்?
கொடுக்கணும்னு தோணுச்சு கொடுக்குறேன், இதில் தப்பு இல்லையே.
அதெல்லாம் வேணாம்.
ஏன் நான் கொடுக்கக்கூடாதா?
அப்படி சொல்ல வரல, இப்போ எதுக்கு தேவையில்லாமா அப்படின்னு.
இப்போ எதுக்கு தேவையில்லாமலா? ஏய், நான் லவ் ப்ரப்போஸ் பண்ணாதான் உங்ககிட்ட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல்லாம் பேசலாம், புரியுதா? எனக்கான அட்வான்டேஜை நான் எடுத்துக்கலாம். லவ்வே ப்ரப்போஸ் பண்ணாமல் இருந்தா நான் உங்ககிட்ட எப்படி அடுத்தடுத்த ஸ்டெப்லாம் பேசுறது?
என்ன நான் சின்ன பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு ஸ்மார்ட்டாக பேசலாம்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியுது.
ஏய், இப்படி பட்டு பட்டுன்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சினா நான் என்ன பண்ணுறது?
தெரிஞ்சால் கண்டுபிடிப்பாங்க தான். இதெல்லாம் சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ண முடியும்.
மெயின்டைன் பண்ணணுமா? மெயின்டைன் பண்ணணும். தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி தான் இருக்கணும்.
அப்படிலாம் என்னால் இருக்க முடியாது.
ஏய், என்னாச்சு?
இந்த பட்டர்ஃப்ளை பாருங்களேன், பறந்து வந்துருச்சு.
ஆமாம்,
அது உங்கள் ஷோல்டரில் உட்காந்துருக்கு.
இது அதுக்காச்சும் என்ன பிடிச்சிருக்குல்ல? நீ சொன்ன மாதிரி இவ தானே வைஷு. நீ பேசந்த நான் கேட்டேன். இந்த பிங்க் கலர் பட்டர்ஃப்ளை வைஷு, அங்கே உட்காந்துருக்கிற yellow colour butterfly Krishna senior, அப்படிதானே?
அப்படிலாம் இல்லை, நான் நார்மலாக தான் பேசிகிட்டு இருந்தேன்.
நார்மலாக பேசினாலும் இவ தானே வைஷு, அதான் கிருஷ்ணா சீனியரை வைஷுக்கு பிடிச்சிருக்குன்னு உன் மூலயமா சொல்லாமல் சொல்கிறா.
அப்படிலாம் இன்னும் பிடிக்க ஆரம்பிக்கல.
பிடிக்கும், நான் ஒன்றும் அவசரப்படலையே. பிடிக்கும், பிடிக்கிற வரைக்கும் கிருஷ்ணா சீனியர் வைஷுக்கு புரிய வச்சுக்கிட்டே இருப்பாரு.
உன் தோள் சேர ஆசைதான், உன்னில் வாழ ஆசைதான், உனக்குள் உரைய ஆசை.
இந்த பட்டர்ஃப்ளையை போக சொல்லுங்க.
ஏன் அப்படி?
அது அப்படிதான், போக சொல்லுங்க.
என்ன வைஷு, பொசசிவா?
பொசசிவெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வேஸ்ட்டாக உட்காந்துருக்குல்ல, அது டிஸ்டர்ப் ஆகும்ல அதுக்கு.
ஆ, பட்டர்ஃப்ளைக்கு டிஸ்டர்ப் ஆகுதா இல்லை என் பெரிய பட்டர்ஃப்ளைக்கு டிஸ்டர்ப் ஆகுதா?
எனக்கெலாம் ஒன்றும் டிஸ்டர்ப் ஆகலை.
சரி சரி, அப்புறம் இருந்துட்டு போட்டோம். சரி, பட்டர்ஃப்ளையை மரத்துல உட்கார வச்சிடலாம். ஓகே வாடாமா? போங்க போங்க, மரத்துக்கே போங்க. வைஷுமா, பார்வையை கண்ட்ரோல் பண்ணுடா, போயிடுச்சு பட்டர்ஃப்ளை. சரி, நம்மளுக்கு எதுக்கு அந்த டாபிக் என்ன? நான் எதுக்கு வந்தனோ அந்த வேலையை பார்த்துட்டு போகிறேன். அப்புறம் டைம் ஆயிடுச்சு, மழை வந்துடுச்சுன்னு ஏதாவது கதை சொல்லுவேன். அதனால நான் கொடுத்துட்டு கிளம்புறேன்.
அப்படின்னு கிஃப்ட் கொடுக்க போறீங்க?
பார்க்க தானே போகிறேன்.
என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாத வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல் நீ தொட்டா.
எப்படி இருக்கு
பட்டர்ஃப்ளை?
இந்த கண்ணாடி பவுலுக்குள்ள என்னோட பட்டர்ஃப்ளை உட்காந்துருக்கா. அந்த குட்டி பொண்ணு தான் வைஷு. அவ அவளுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய பட்டர்ஃப்ளை அவ கூட சேர்த்துக்கிட்டு ஜாலியாக இந்த உலகத்தை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கா, சிண்ட்ரல்லா மாதிரி. அவளை யாரும் எந்த ரீசனுக்காகவும் கண்ட்ரோல் பண்ணி வைக்கல. அவகிட்ட ரெக்க இருக்கு பாரு. அவ எப்போ வேணாலும் பறந்து போகலாம், எப்போ வேணாலும் அமைதியாக இருக்கலாம். அவளுக்கான சுதந்திரத்தை அவ கையில கொடுத்தாச்சு. ஸோ துரு துருன்னு இருக்கிற என் பட்டாம்பூச்சிக்கு பட்டாம்பூச்சியை தான் ஃபர்ஸ்ட் கிஃப்டாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். பிடிச்சிருக்கா? என்ன பிடிச்சிருக்கா?
கிஃப்டை விட நீங்கள் கிஃப்ட்டுக்கு சொன்ன விளக்கம் பிடிச்சிருக்கு. உண்மையாகவே என்னோட ரெக்கை என்கிட்ட தானே இருக்கும். எப்போ வேணாலும் நான் சுதந்திரமாக பறந்து போகலாம்ல, அதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் எப்பவும் வராதே.
உன்னோட விங்ஸ் எப்போவும் உன்கிட்ட தான் இருக்கும். சிண்ட்ரல்லா எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் அவளோட விருப்பப்படி பறந்து போயிட்டு வரலாம். எப்போவுமே அவளுக்கான இண்டிபெண்ட் அவ கையில் தான். வேற யாரும் அதை ஹோல்ட் பண்ண முடியாது. போதுமா?
ஃபஸ்ட்டு கிஃப்டாக நீ இண்டிபெண்ட்டாக உன்னோட நெக்ஸ்ட் லெவல் லைஃப்குள்ளே கால் எடுத்து வைக்கணுன்றது தான் உனக்கு நான் புரிய வைக்கணும்னு நினச்சேன். அதனால தான் என் துரு துருன்னு இருக்கிற பட்டாம்பூச்சிக்கு பட்டாம்பூச்சியை கிஃப்டாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ உன்னோட சுதந்திரம் உன்னோட கையில் தான். பட்டாம்பூச்சி மாதிரி எப்போ எங்கே வேணாலும் பறந்து போகலாம்.
Thanks.
தேங்க்ஸ்லாம் வேணாம். கிஃப்ட் பிடிச்சிருக்குல்ல உனக்கு?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
கிஃப்ட் மட்டும்தான் பிடிச்சிருக்கா, இல்லை கிஃப்ட் கொடுத்த வரையும் பிடிச்சிருக்கா?
இப்போதைக்கு கிஃப்ட்டு தான் பிடிச்சிருக்கு.
அரா அப்பாடி, பட்டர்ஃப்ளை ஸ்மைல் பண்ணிட்டாலே பரவாயில்ல. ஸ்மைல் பண்ணுற அளவுக்கு அப்போ பேசியிருக்கேன் நான் இல்லை. ஏன்னா உன்னை பொண்ணுன்னு முடிவு பண்ணதுலேருந்து இந்த ஸ்மைலை நான் உன் ஃபேஸில் பார்க்கவே இல்லை வைஷு. இதுக்கு முன்னாடிலாம் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். ஆனால் எனக்கு என்னவோ இந்த 2 நாளாக கில்ட்டி ஃபீலாகவே இருந்துச்சு. உன் ஃபேஸில் அந்த ஸ்மைல் மறையறதுக்கு நான் தான் காரணமாயிட்டணும்னு.
அப்படிலாம் இல்லை, ஸ்மைல் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, ஏதோ ஒரு பயம் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு, ஏதோ ஒரு விஷயத்தில் லாக் ஆகிட்டோமோ அப்படின்னு. ஆனால் இப்போ நீங்கள் பேசுனதை கேட்டு மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. எங்கள் அண்ணனுங்களை மாதிரியே என்னை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சு வச்சுருக்கீங்க. ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்தா தான் நான் ஒரு கமிட்மெண்ட்குள்ளே வருவேன்றது எங்கள் வீட்டில் இருக்கிற என் அண்ணாக்கு, என் அக்காவுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் இப்போ நீங்களும் என்னை ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் லைஃப்குள்ளே நீ வர, உனக்கான ஃப்ரீடத்தை நான் தரேன், அதுக்கப்புறம் நீ என்னை நம்பினா போதும் அப்படின்னு சொல்கிறீங்க. பிடிச்சிருக்கு.
இந்த பாவ மனசைய உசுப்பேத்துற.
கனவா கலையா எதில் வீழ்த்துற, திமிரா அழகா என பாக்குற.
மொழியா விழியா எதில் பேசு.
இப்போ நீ சொன்ன இந்த வார்த்தை எனக்கு போதும். இப்போதான் நான் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கேன். சரி, மழை வர்ற மாதிரி இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நீ கிளம்பு.
ம்.
நானே பைக்கில் கூப்பிட்டு போயெல்லாம் விட்டுருவேன். ஆனால் மேடம் வர மாட்டீங்க. அதனால தான் உங்களை நடந்து போக சொல்கிறேன். மேடம்க்கு ஓகேனா வேணா கூப்பிட்டு போய் ட்ராப் பண்ணட்டுமா?
சார் கூட பைக்கில் போகிற அளவுக்குலாம் மேடம்க்கு இன்னும் விருப்பம் வரல. பைக்கில் போகிறப்ப பொறுமையாக போகலாம்.
மேடம்க்கு ட்ரஸ்ட் வர வைக்கவே சீனியருக்கு இவ்வளோ யோசிக்க வேண்டியதாயிடுச்சு. இன்னும் மேடம் பைக்லலாம் வரணும்னா இவ்வளோ ட்ரஸ்ட் வர வைக்கணும். அதுக்கெல்லாம் சீனியர் என்ன பண்ண போகிறேன்?
நீங்கள் தான் யோசிக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
யோசிச்சிடலாம். அதில் எதுவும் ப்ராப்ளம் கிடையாது. என்னை எவ்வளோ பொண்ணுங்க கிராஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் நம்ம காலேஜில் கூட வாலண்டியராக வந்தெல்லாம் பேசியிருக்காங்க. ஆனால் எனக்கு யாரையுமே பிடிக்கல வைஷு. என்னை கிராஸ் பண்ண நிறைய பொண்ணுங்களுக்கு மத்தியில் என்னை கண்டுக்காமலே போன ஒன்றை தான் எனக்கு பிடிச்சிருந்தது. என்னை எடுத்தெறிஞ்சு பேசின உன் வார்த்தை தான் எனக்கு பிடிச்சிருந்தது. என்னை மாற்றணும்னு நினச்ச உன் மனசை பிடிச்சிருந்தது. அதுக்கும் மேலே உன் கையை பிடிச்சிக்கிட்டு போனால் என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. எப்போவுமே ஹாப்பியாக இருக்கிற ஒன்னால தான் சுற்றி இருக்கிற எல்லாரையும் ஹாப்பியாக வச்சுக்க முடியும். அதனால என் வாழ்க்கையில் மொத்த சந்தோஷமாக வந்தவன் நீ தான். என்னடா பார்த்த உடனே ஒருத்தவங்களை பற்றி கெஸ் பண்ணிட்டியா, அது எப்படிடா உனக்கு பிடிச்சது அப்படின்லாம் கேட்காத.
ஒருத்தவங்க கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசினா கூட ஆயுசுக்கும் பேசின சந்தோஷம் வரும் பத்தியா? அந்த ஃபீல் தான் நம்மளுக்கு நமக்கானவங்களை கண்ணில் காட்டும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் நீ பேசினது என் மனசில் சந்தோஷமாக எப்பவுமே நின்றுட்டுருக்கும். நீ ஒரு 5 நிமிஷம் என்கிட்ட பேசிட்டு போனால் கூட டே ஃபுல்லாக நான் ஹாப்பியாக இருப்பேன். இவகிட்ட பேசும்போதெல்லாம் நம்ம ஏன் ஹாப்பியாக இருக்கோம் அப்படின்னு நான் நினச்சி பார்க்கும்போது தான் நமக்கானவளா இவ ஏன் இருக்கக்கூடாதுன்னு என் அடி மனசில் ஒரு எண்ணம் வந்துச்சு. 5 நிமிஷம் பேசிட்டு போனதுக்கே நம்ம இவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னா ஆயுசுக்கும் இவன் நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு முடிவு பண்ணி தான் துரு துருன்னு இருக்கிற அந்த பட்டாம்பூச்சியை எனக்கு சொந்தமாக்கிக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
போதும்.
நான் பேசுவேன் தான். அப்புறம் என் மனசில் தோன்றதெல்லாம் வேறு எப்படி சொல்கிறது? எப்போ உங்ககிட்ட சொல்கிறது?
இப்படிலாம் பேசுறது இப்படிலாம் பார்க்கறதுலாம் ஒரு மாதிரி தனி ஃபீலாக தான் இருக்குது. பட் இவ்வளோ அட்வான்டேஜாக இப்போ போக வேணாம்.
அப்படியா?
அப்படித்தான்.
அப்படிதானா? இப்படிலாம் பேசினாதான் வைஷுக்கு சீனியரை பிடிக்கும்.
பொறுமையாக பேசுங்கன்னு தான் சொல்கிறேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக போக வேணாம். ஐயோ அம்மா,
ஏய் பதறாத.
இடி.
இடி தானே இடிச்சது.
அர்ச்சனா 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 அர்ச்சனா.
எதுக்கு இப்போ அவரை டிஸ்டர்ப் பண்ற?
இடி இடிக்குதேன்.
வைஷுமா.
உயிரே உனையே நினைந்து விழிநீர் மழையில் நனைந்து இமையில் இருக்கும் இரவு உறக்கம் கண்விட்டு போயாச்சு. காரணம் நீயாச்சு. நிலவு எரிக்க நினைவு கொதிக்க ஆறாத நெஞ்சாச்சு ஆகாரம் நஞ்சாச்சு. தினம் தினம் உனை நினைக்கிறேன் துரும்பென உடல் இலை.
ஓய் சிரிச்சல்ல அவ குடி விழுந்துட போறா.
கொடை எது?
வரும்போதே மழை வர மாதிரி இருந்துச்சு. எப்படியும் மேடம் பைக்கில் வரமாட்டீங்க கூப்பிட்டாலும், அதனால தான் மேடம்க்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு வரும்போதே அம்பர்லா எடுத்துகிட்டு வந்தேன். வைஷு.
ம்
ஒன்றும் இல்லை.
கை கை எடுங்க.
நான் ஒன்றும் வேணும்னு எல்லாம் பிடிக்கலன்னா தப்பாக நினச்சிக்காத. நீ இடி மின்னல்னு வந்தேன், சரி பயப்படுறியன்றதுக்காக ஒரு சப்போர்ட்க்கு தான் பிடிச்சேன். மற்றபடிலாம் எதுவும் யோசிச்சுட்டா தானே?
ம்
ஏய் இங்கே பாரு, அவ்வளோ அழகாக இருக்க.
நான் போகிறேன்.
இதுக்கு மேலே நீ இங்கே இருந்தால் என்னாலையும் கண்ட்ரோலாக இருக்க முடியாதுடி. இந்த கண் என்னை கொல்லுது. அதனால் கிளம்புறது தான் நல்லது. நீ எப்படி புரிஞ்சுப்பன்னு கூட என்னால் யோசிக்க முடியல. அதனால் தேவையில்ல. நீ ஏதோ ஒரு சப்போர்ட்டில் நிற்கிற. நீ நான் கை போட்டதுக்கு தப்பாக எடுத்துக்காமல் இருக்கிறதே பெரிய விஷயம். அதனால் நான் இப்படியே அனுப்புறது தான் நல்லது. கிருஷ்ணா கம்முனருடா, கூடயே எடுத்துகிட்டு போ.
நீங்கள் எப்படி போவீங்க?
வரா மேடம் கேட்குறியா? நான் அப்படியே பைக் தானே டக்குன்னு போயிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ தானே நடந்து போகணும், அதனால கூட எடுத்துகிட்டு போ, நான் பார்த்துக்கிறேன்.
ம்
பட்டர்ஃப்ளையை பார்த்து எடுத்துகிட்டு போங்கன்னா மழையை பார்த்தோன்னே பட்டர்ஃப்ளை பறந்து போயிட போகிறாங்க.
இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி. இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கில்லாதே, பெண்ணே.
வாங்க மாப்பிள்ள.
வாப்பா தம்பி, எங்க மறு வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் மாமியார் வீட்டு பக்கம் வரவே நேரம் கிடைக்கலையோ?
அப்படிலாம் இல்லை பாட்டி, வரணும்னு தான் நினைப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை அப்படி இப்படின்னு போயிடுச்சுல, அதனால தான் வர முடியல.
சரிங்க மாப்பிள்ள, நீங்க உக்காருங்க, நான் போய் உங்களுக்கு காப்பி தண்ணி எடுத்துட்டு வரேன்.
எங்க அத்தை? யாரையும் காணோம். அருள் மாமா?
மாமாவும் அருள் எங்க இந்த நேரத்துக்கு வீட்டுல இருக்காங்க? வயல்ல எல்லாம் இருப்பாங்க.
அப்படியா, சரி அத்தை.
என்னாச்சுன்னு தெரியலையா மாப்பிள்ளைக்கு?
என்ன பேராண்டி, உன் பொண்டாட்டி ஏதோ கோவமா இருக்கா போலயே?
ஆட ஆமாம் பாட்டி, உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்ன பேராண்டி, இந்த பாட்டிக்கு தெரியாத விஷயமா?
ஆமாம் பாட்டி, கோச்சுக்கிட்டா. நேற்று நைட்டே வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருந்தானா, பார்க்க முடியல, அதான்.
சரியா, கோச்சுக்கிட்டா என்ன, போய் சமாதானப்படுத்த வேண்டியதானே? கல்யாணத்துக்கு முன்னாடி என் பேத்தியா அப்படி காதலிச்ச, இப்ப அவளை சமாதானப்படுத்துறதா உனக்கு கஷ்டமாயிட போகுது.
அப்போலாம் சமாதானப்படுத்திட்டேன். அன்பு கோவப்பட்டது என்னவோ எனக்கு வித்தியாசமா இருந்துச்சு பாட்டி. இது வரைக்கும் அப்படிலாம் அவள் கோவப்பட்டதே கிடையாது. நான் தான் ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டேனோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அட என்ன பேராண்டி இப்படி புத்தி கெட்டு போய் நிக்கிறேன்?
புரியல பாட்டி, என்ன சொல்றீங்க?
பேராண்டி, இதுக்கு முன்னாடி என் பேத்தி விவரம் இல்லாம வெகுளியா இருந்தா. அவ கோச்சுக்கிட்டானா எங்க போய் நிப்பா? காடு கரை கோயிலு குளம் இப்படிதானே நின்னா. ஆனா இந்த வாட்டி கோச்சுக்கிட்டு எங்க வந்திருக்கா? வீட்டுக்குள்ள வந்திருக்கா உங்களை கூட்டிட்டு.
ஆமா பாட்டி, அதுல என்ன இருக்கு?
என்ன பேராண்டி, இதுக்கு மேல உனக்கு விவரத்தை எப்படி சொல்றது? இப்படி பொழைக்க தெரியாத புள்ளையா இருக்கியே, இதுல வேற டாக்டர், உனக்கு நான் என்ன விவரத்தை சொல்ல?
பாட்டி பாட்டி இன்னும் ஒரு டைம் லைட்டா சொல்லுங்க, நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன்.
அட என்ன பேராண்டி, உன் பொண்டாட்டி கோச்சுக்கிட்டு ரூமுக்கு போய் அரை மணி நேரம் ஆகுது சமாதானப்படுத்துங்கன்னு சொல்லி, நீ என்னடான்னா வாசக்கால்ல நின்னு ஏன் பொண்டாட்டி கோச்சுக்கிட்டா ஏன் பொண்டாட்டி கோச்சுக்கிட்டான்னு நிக்கிறேன்.
பாட்டி.
அட ஆமா பேராண்டி, அவ உண்மையாவே கோவமா இருந்தா தோட்டத்துல நிப்பா, காடு கரையில நிப்பா, ரூமுக்குள்ள போயிருக்கா.
ஆமால்ல.
பாரிஜாத உன் தேகம் பார்க்க பார்க்க போதை ஏறும், நீ கொடு பேரின்பம் கையோடு கை சேர.